Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் 6th Tamil கலைச்சொற்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் சஞ்சய் மல்ஹோத்ரா. கரெக்டாக பதில் சொன்ன 5 செகண்ட் GK நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் குரூப் 4 நியூ சிலபஸில் இடம்பெற்ற அலகு 4 கலைச்சொற்கள் டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்தில் இடம்பெற்ற கலைச்சொற்கள் பற்றி பார்க்கலாம். ஆறாம் வகுப்பு புதிய தமிழில் மொத்தம் 9 யூனிட் இருக்கும். அந்த 9 யூனிட்டில் இடம்பெற்ற கலைச்சொற்களை தொகுத்து ஒரே வீடியோவை கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோ புதுசாக படிப்பவங்களுக்கும் ஏற்கனவே படித்தவங்க ரிவிஷன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குரூப் 4 நியூ சிலபஸில் கலைச்சொற்கள் டாப்பிக்லேருந்து 10 வினாக்கள் கேட்குறாங்க. கலைச்சொல் அறிவோம். கிளாக் வைஸ் வலஞ்சுழி, இன்டர்நெட் இணையம், சர்ச் இன்ஜின் தேடுபொறி, ஃபேஸ்புக் முகநூல், whatsapp புலனம். இந்த முகநூல் புலனங்கிறது நியூ எடிஷனில் தான் ஆறாவது தமிழில் அப்டேட் பண்ணியிருப்பாங்க. ஓல்டு எடிஷனில் வந்து இந்த ரெண்டு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் என்றைக்குமே எக்ஸாம்ஸ் படிக்கிறது அப்டேட்டட் எடிஷன் தான் புக்கு படிக்கணும். அப்படி உங்கள்கிட்ட ஓல்டு எடிஷன் புக்கு இருந்தாலும் அப்டேட்டட் எடிஷனை பார்த்து என்னென்ன மிஸ் ஆகிருக்கிறோ அதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்டி கிளாக் வைஸ் இடஞ்சுழி, வாய்ஸ் சர்ச் குரல் தேடல், டச் ஸ்க்ரீன் தொடுதிரை, ஆப் செயலி, இமெயில் மின்னஞ்சல். இந்த செயலி மின்னஞ்சலுமே நியூ எடிஷனில் அப்டேட் பண்ணியிருப்பாங்க, ஓல்டு எடிஷன் புக்கில் இருக்காது. கான்டினென்ட் கண்டம், மைக்ரேஷன் வலசை, வெதர் வானிலை, கிராவிடேஷனல் ஃபீல்டு புவியீர்ப்பு புலம், கிளைமேட் தட்ப வெப்பநிலை, சாங்சுவரி புகலிடம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு, சேட்டிலைட் செயற்கைக்கோள், சூப்பர் கம்ப்யூட்டர் மீத்திறன் கணினி, இன்டெலிஜென்ஸ் நுண்ணறிவு. தென் நியூ எடிஷன்ஸ் புக்கில் இந்த 4 வேர்டு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் ஓல்டு எடிஷன்ஸில் வந்து ஒரு 2020, 2001, 21 பார்த்தீங்கன்னா இந்த எடிஷன்ஸில் வந்து இந்த 4 வேர்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதையும் நம்ம பார்த்து வச்சுக்கலாம். ஔதடம் மெடிசன், எந்திர மனிதன் ரோபோட், ஆய்வு ரிசர்ச், கோள் பிளானட்.
எஜுகேஷன் கல்வி. பிரைமரி ஸ்கூல் தொடக்கப்பள்ளி. ஹையர் செகண்டரி ஸ்கூல் மேல்நிலைப்பள்ளி. லைப்ரரி நூலகம். எஸ்கலேட்டர் மின் படிக்கட்டு. லிஃப்ட் மின் தூக்கி. இமெயில் மின்னஞ்சல். காம்பேக்ட் டிஸ்க் குறுந்தகடு. இ லைப்ரரி மின் நூலகம். இ புக் மின் நூல். இ மேகசின் மின் இதழ்கள். Welcome நல்வரவு. ஸ்கல்ப்சர்ஸ் சிற்பங்கள். சிப்ஸ் சில்லுகள். ரெடிமேட் ட்ரெஸ் ஆயத்த ஆடை. மேக்கப் ஒப்பனை. டிஃபன் சிற்றுண்டி. கமாடிட்டி பண்டம். ஃபெரைஸ் பயணப்படகுகள். ஹெரிட்டேஜ் பாரம்பரியம். கன்சியூமர் நுகர்வோர். வாயேஜ் கடற்பயணம். ஆண்டர்பிரனர் தொழில் முனைவோர். அடல்ட்ரேஷன் கலப்படம். மெர்ச்சன்ட் வணிகர். பேட்ரியாட்டிசம் நாட்டுப்பற்று. கலைக்கூடம் ஆர்ட் கேலரி. லிட்ரேச்சர் இலக்கியம். நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி மெய்யுணர்வு. ட்ரஸ்ட் அறக்கட்டளை. வாலண்டியர் தன்னார்வலர். ஜூனியர் ரெட் கிராஸ் இளம் செஞ்சிலுவை சங்கம். ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் சாரண சாரணியர். சோசியல் ஒர்க்கர் சமூக பணியாளர். ஹியூமானிட்டி மனிதநேயம். மெர்சி கருணை. டிரான்ஸ்பிளான்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. நோபல் பிரைஸ் நோபல் பரிசு. லோரி சரக்குந்து. புக் பேக்கில் கொடுத்துருக்கிற சால்வ் பண்ணி பார்க்கலாம். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எடுத்து எழுதுக. கரன்சி நோட் பணத்தாள். பேங்க் வங்கி. செக் காசோலை. டிமாண்ட் டிராஃப்ட் வரைவோலை. இந்த செக்கும் டிமாண்ட் டிராஃப்ட்டுமே வந்து நம்மளுக்கு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது ஈஸியாக ஆகும் வச்சுக்கலாம். இங்கே செக்கில் பாருங்கள், ஃபஸ்ட் எழுத்து சேன்னு இருக்கும். காசோலையில் சோ வரும். ஸோ சே சோ இப்படி ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம செக்னா காசோலைன்னு ஞாபகம் வந்துடும். அப்போ டிமாண்ட் டிராஃப்ட்னா வரைவோலைன்னு ஈஸியாக நமக்கு ரிமைண்ட் பண்ணிக்கலாம். டிஜிட்டல் மின்னணு மையம். டெபிட் கார்டு பற்று அட்டை. கிரெடிட் கார்டு கடன் அட்டை. இந்த டெபிட் கார்டு கிரெடிட் கார்டுமே நம்மளுக்கு கன்ஃபியூஸ் பண்ணும். இதை எப்படி ஈஸியாக ஆரம்பிச்சுக்கலாம்னா, கிரெடிட் கார்டில் ஃபஸ்ட் எழுத்து பாருங்கள் கி. ஸோ இங்கே கடன் அட்டையில் ஃபஸ்ட் எழுத்து கா. ஸோ கா கி. இதை ஆரம்பிச்சிட்டோம்னாவே நம்ம ரிமைனிங் டெபிட் கார்டும் ஈஸியாக ரிமைண்ட் பண்ணிக்கலாம். ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம். இ காமர்ஸ் மின்னணு வணிகம்.
நண்பர்களுக்கான கேள்வி, ரெடிமேட் ட்ரெஸ் என்பதற்கு இணையான கலைச்சொல் தருக. ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.